Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி டீ வடிகட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டீ துகள்கள்லாம் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து மாட்டிக்கிட்டு டீ வடிகட்டுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டியை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம், புதுசாக மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி மாற்றாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழைய டீ வடிகட்டியே வந்து நம்ம எப்படி புதுசு போல் மாற்றிக்கலாம், அதில் இருக்கக்கூடிய அந்த துகள்கள் எப் எல்லாத்தையும் எப்படி வந்து நம்ம ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய டீ வடிகட்டியில் எவ்வளோ துகள்கள் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தான் வந்து நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து நம்ம அந்த டீ வடிகட்டியை அந்த ஃப்ளேமில் காட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த துகள்கள் எல்லாமே நல்லா புகையாக மாறி நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த டீ வடிகட்டி தானாகவே வந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடைச்சிக்கிட்டு இருந்த அந்த டீ துகள்கள் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. கார்னர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு அந்த டீ துகள்கள் தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நான் ஒரு டூத் ப்ரஷ் பேஸ்டான டூத் ப்ரஷ் வச்சு கார்னர்ஸ்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விடுறேன். தேய்ச்சி விடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அட அந்த இடத்துல தங்கி இருக்கக்கூடிய அந்த டீ துகள்கள் கூட வந்து நம்மளுக்கு நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ எல்லா துகள்களும் நல்லாவே வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. நார்மலாக நம்ம வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் சோப்பை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தொட்டு ஒன்ஸ் வந்து நம்ம அந்த டீ வடிகட்டியை அழுத்தி தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டீ வடிகட்டியை வந்து ஃப்ளேமில் காட்டினப்ப ஏற்பட்டிருக்கும்ல ஒரு கருப்பு கறி, அது கூட வந்து நம்மளுக்கு நல்லா ரிமூவ் ஆகிடும். அடிக்கடி வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டிலாம் வந்து மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்க டைமில் நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணோம்னா நம்மளுக்கு தான் மணி வந்து வேஸ்ட். ஸோ நீங்களும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய டீ வடிகட்டியை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்துக்கு அப்படின்னா நீங்கள் அதை பா மாற்ற போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் வந்து நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப ஸ்டார்டிங்கில் நான் உங்களுக்கு காட்டினேன் என்னோட பழைய டீ வடிகட்டிக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த டீ வடிகட்டிக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து மறக்காமல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my videos friends.